உங்களோட சிங்க்கு ரொம்பவே உப்பு கரைகள் படிஞ்சு போய் இருக்குதா, என்னதான் க்ளீன் பண்ணாலும் அது போகவே மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா புளிச்ச தோசை மாவு தாங்க எடுத்துருக்கிறேன். இதை வேண்டான்னு கீழே ஊற்றுவோம், அதை பயன்படுத்தி தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இதை பயன்படுத்தி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை செக் பண்ணாதவங்களும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய சிங்க் வந்து பாருங்கள், என்னது வந்து அந்த கிரானைட் கல்லில் செஞ்ச சிங்க்குங்க. இதில் எவ்வளோ உப்பு கரைகள் படிஞ்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஈரம் பட்டுச்சு அப்படின்னா இதில் உப்பு கரைகள் இருக்கிறதே நமக்கு தெரியாது. இப்போ இதுவே நம்ம வந்து அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சிங்கில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த மாதிரி கல்லில் இருக்கிற சிங்கில் நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ இதை எப்படி போக்கலாம் அப்படின்னாக்க அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து புளிச்ச மாவு தாங்க. இது எப்படிப்பட்ட மாவுனாக்க கீழே வந்து மாவாகவும் மேலே வந்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் வந்து ஏடு ஏடாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு புளிச்ச தோசை மாவு தான் நான் வந்து எடுத்துருக்குறேங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி சால்ட்டு பேப்பர் வச்சு நம்ம இதை ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். நீங்கள் நார்மல் ஸ்க்ரப்பரில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வராது. இந்த சால்ட்டு பேப்பரை யூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா போதும், அதில் படிஞ்சிருக்கிறதுனா உப்பு கரைகள் எல்லாமே சூப்பராக வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகுங்க. எத்தனை வருஷமாக படிஞ்சிருக்கிற உப்பு கரையாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சால்ட் பேப்பர் யூஸ் பண்ணி அது எல்லாத்தையுமே ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த சால்ட்டு பேப்பரை உங்களோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல சிங்க், அதில் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அதில் வந்து ஸ்க்ராச்சஸ் வந்து விழும். அது மட்டும் இல்லாமல் அதில் நார்மலாக நீங்கள் புளிச்ச மாவு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே உங்களோட கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். நம்ம இந்த மாதிரி ஸ்டோனில் வச்சுருக்க சிங்கில் தான் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த உப்பு கரைகள் நல்லா ஸ்ட்ராங்காக போய் பிடிச்சிரும். ஸோ என்ன தான் நம்ம மற்ற இது யூஸ் பண்ணாலும் கரைகள் வந்து அவ்வளோ ஈஸியாக போகாது. அதனால தான் இந்த ஸ்டோனில் இருக்கிறதான சிங்கில் நம்ம வந்து சால்ட் பேப்பர் யூஸ் பண்ணி ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணுறோம். நீங்கள் ஸ்க்ரப் பண்ணும் போதே வந்து பாருங்கள் அங்கே எவ்வளோ உப்பு கரைகள் வந்து படிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் நாலு பக்கமே நான் வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டேன். அந்த சால்ட் பேப்பர் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். கீழேயுமே எவ்வளோ உப்பு கரைகள் வந்து விழுந்திருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள். நல்லா பவுடராக வந்து விழுந்திருக்கு. இதை வந்து நான் வாஷ் பண்ணும்போது நல்லாவே அது வந்து பறந்தது. நீங்களே வந்து வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து உப்பு கரைகள் வந்து அதில் படிஞ்சிருந்திருக்கு. ஸோ இப்போ இதை என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா நான் இதை வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம புளிச்ச தோசை மாவு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, ஸோ அதை வச்சு நல்லா ஸ்க்ரப் கொடுங்க. நம்ம ஏன் அந்த மாதிரி ஸ்க்ரப் கொடுக்குறோன்னாக்கா இப்போ நம்ம சால்ட் பேப்பர் வச்சு தேய்ச்சோம் இல்லையா, அப்போ வந்து அங்கேக்கு அங்கே வந்து கண்டிப்பாக அந்த தேய்ச்சதோடது எல்லாமே இன்னும் உப்பு கரைகள் வந்து இருக்கும் நல்லாவே. ஸோ அது எல்லாத்தையுமே இது வந்து நம்ம ஒரு ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்க இன்னும் படிஞ்சிருக்கிறதான உப்பு கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும் நமக்கு. ஸோ அதனால தான் நம்ம வந்து புளிச்ச மாவு வந்து இதில் பயன்படுத்துகிறோம். நீங்கள் வந்து நார்மலாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கிற சிங்கில் வந்து நீங்கள் நார்மல் புளிச்ச மாவே நீங்கள் பயன்படுத்தி க்ளீன் பண்ணிங்கனாவே நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த மாதிரி ஸ்டோனில் இருக்கிறதுல நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு எவ்ரி வீக்ஸ் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் இந்த மாதிரி புளிச்ச மாவு வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னாக்கா உப்பு கரைகள் வந்து மேலும் மேலும் படியாமலும் அதிகமாக படியாமலும் நம்ம வந்து நம்மளோட சிங்க்கை வந்து எப்போதும் புதுசாகவே நம்ம வந்து வச்சுக்கலாங்க. ஸோ இப்போ நான் வந்து புளிச்ச மாவு வந்து எல்லா பக்கமும் நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுறேன்.
இனி புளிச்ச மாவு வந்து கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி உப்பு கரைகளை போக்குறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம எவ்வளோ கரையாக இருந்தாலும் சரிங்க, நமக்கு உடனே ரிசல்ட் எதுவுமே வந்து கொடுக்காது. ஏன்னா நம்ம இதில் எந்த கெமிக்கலுமே யூஸ் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கரையாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் வாஷ் பண்ணும்போது தான் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இதுவே உங்களோட கரைகள் வந்து கம்மியாக தான் பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல வந்து ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. ரொம்ப கரைகள் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். So two or three times நீங்கள் வாஷ் பண்ணும்போது நல்லாவே கம்ப்ளீட்டாக உங்களோட உப்பு கரைகள் எல்லாமே வந்து போயிடுங்க. ஸோ இப்போ நான் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறமேலே சிங்க் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தது சிங்க்கு, இப்போ வந்து பாருங்கள் இந்த சிங்க்கு எந்த அளவுக்கு வந்து அந்த உப்பு கரைகள் எல்லாமே போகி எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், நல்லாவே வந்து காஞ்சிருச்சு வந்து சிங்க்கு. காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ வந்து சேஞ்சஸ் ஆகியிருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து திரும்ப இதில் வந்து உப்பு கரைகள் படியாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீட்டில் எண்ணெய் பாக்கெட்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா தூக்கி போடுவோம் இல்லையா, தூக்கி போடுறதுக்கு முன்னாடி அந்த பாக்கெட்டை கட் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் க வந்து இருக்குங்க. அந்த எண்ணெய் வந்து உங்களோட சிங்கில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தடவுறதுனால என்ன ஆகும்னா தண்ணி பட்டுது அப்படின்னா அப்படியே காயாமல் கீழே வந்து வந்துடும். நமக்கு அப்படியே காயறதுனால தான் உப்பு கரைகள் வந்து அப்படியே ஸ்டோர் ஆகுறது. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டோம் அப்படின்னாக்கா தண்ணி தெரிச்சுது அப்படின்னா கூட டக்குன்னு அது வந்து கீழே வந்துட்டு இறங்கி வந்துடும். ஸோ இதனால நம்மளோட சிங்கில் வந்து உப்பு கரைகள் வந்து படியாமல் நம்மளோட சிங்கை வந்து பாதுகாத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் தடவிட்டேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்மளோட டேப்புங்க. நம்மளோட டேப்லையுமே வந்து பார்த்திங்கன்னா உப்பு கரைகள் படியும். அதையுமே இந்த புளிச்ச மாவு வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிட்டே வரும்போது உங்களோட டேப்லையுமே உப்பு கரைகள் வந்து படியவே படியாது. இதுக்கு வந்து நம்ம எந்த ஸ்க்ரப்பருமே நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்மளோட கை விரல்களை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாவே போதும், அதில் இருக்கிறதான கரைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். நல்லாவே டேப் வந்து பளபளப்பாக புதுசாகவே வந்து இருக்குங்க. இதுக்காக நம்ம காசு கொடுத்து லிக்விட் அதெல்லாம் வாங்காமல் நம்மளோட வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி நம்மளோட மணியையும் சேவிங்ஸ் பண்ணலாம், நம்மளோட டைமையும் நம்ம வந்து சேவ் பண்ணலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.